வணக்கம். இந்த அஸ்வெசும சம்பந்தமான ஒரு தகவல் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இது சம்பந்தமாக நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி இருக்கின்றேன். அதாவது தகுதியற்ற அஸ்வெசும பெறுகின்ற பயனாளிகளுக்கு எதிராக எடுக்கப்பட போகிற நடவடிக்கைகள். அதாவது உண்மையான தகுதி உள்ளவர்களுக்கு இந்த அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்காமல் தகுதியற்றவர்களுக்கு இந்த அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்குதல்லவா, அவ்வாறானவர்களுக்கு எதிராக, அதாவது போலி அஸ்வெசும பயனாளிகள் இவர்கள் இப்போ அதி உச்ச பயத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா? அவ்வாறாயின் எவ்வாறான நடவடிக்கைகள் இவர்கள் மீது அதிகாரிகள் எடுப்பார்கள்? இவர்கள் மீது பாயப்போகிற சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக
எதிர்காலத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பது சம்பந்தமாக பார்ப்போம்.
அதாவது இவர்கள் மீது எடுக்கப்படுகிற சட்ட நடவடிக்கை என்ன? இதுவரை பொய்யான தகவல்களையும் வாக்குறுதிகளையும் வழங்கி தகுதியற்ற குடும்பங்கள் பல அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த பெற்றுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு எதிராக எவ்வாறான சட்டம் பிரயோகிக்கப் போகிறார்கள் என்பதுதான் இந்த காணொலியினுடைய முக்கிய நோக்கமாக கருதுகிறேன். போலி தகவல்களை வழங்கிய பல வசதி படைத்தவர்களிடம் அந்த வழங்கப்பட்ட அஸ்வெசும பறிக்கப்பட்டு தகுதியுடையவர்களுக்கு வழங்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதிகாரிகளின் அடுத்த கட்ட நடவடிக்கை அதுவாகத்தான் இருக்க போகிறது. அதாவது அஸ்வெசும ரெண்டாம் கட்டம் நிறுத்தப்படுமா? கிராம உத்தியோகத்தர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் குதிப்பதற்கான ஆயத்தங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதற்கும் அந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கின்றதா? அதாவது இது சம்பந்தமாக ஒரு காணொளி, இந்த மாற்று தீர்வு என்ன, ரெண்டாம் கட்டம் தொடருமா நிறுத்தப்படுமா என்பது சம்பந்தமான ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொலி அமையும். எனவே இதுவரை எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற காணொலிகளை பார்க்க ஆர்வமானவர்கள் மற்றும் எமது காணொலிக்கு புதியவராக இருப்பின் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான இந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்வெசும ரெண்டாம் கட்டம் தீவிரமாக தற்போது இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. வீடு வீடாக வந்து அது சம்பந்தமான தகவல்கள் பெற்று கணக்கெடுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அஸ்வெசுமனுடைய ரெண்டாம் கட்டம் விண்ணப்பதாரிகள் அவர்களுக்காக அவர்களுக்கான அந்த கட்டமாக காணப்படுகின்றது. அவர்களுக்கான அந்த SMS குறுந்தகவல்கள் அனுப்பப்பட்டதன் பின்னர் அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று இந்த உத்தியோகத்தர்கள் அவர்களுடைய தகவல்களை பெற்று வருகின்றார்கள், பெற்று சென்றிருக்கின்றார்கள், பெற்று கொண்டும் இருக்கின்றார்கள். உத்தியோகத்தர்கள் வீடுகளுக்கு வந்து தகவல்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். எடுத்துக்கொண்டிருக்கின்ற தகவல்கள் தற்போது மேலிடங்களுக்கு தங்களுக்கு மேலதிகாரிகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அதனுடைய இரண்டாம் கட்ட அந்த அஸ்வெசும அநேகமாக நீங்கள் வழங்கப்பட்ட தகவல்களுக்கு அமைய, உங்களுடைய தகவல்களுக்கு அமைய அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இந்த இடத்துல நீங்கள் முக்கியமாக ஒன்றை கவனிக்க வேண்டும். நீங்கள் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் தான் இந்த ரெண்டாம் கட்ட அஸ்வெசும கிடைக்கும். நாங்கள் ரெண்டாம் கட்ட அஸ்வெசும எமது வீடுகளுக்கு வந்து பதிந்து போட்டு தகவல்கள் எடுத்து சென்றிருக்கின்றார்கள். இன்னும் எமக்கு அஸ்வெசும கிடைக்கவில்லை என்ற ஒரு வேண்டுகோள் கோரிக்கைகள் உங்களால் முன்வைக்கப்படுகின்றன, நியாயமானது. ஆனால் நீங்கள் வழங்கப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு தகுதியுடையதோ என்பதுதான் இங்கு பிரச்சனை. அதாவது அவர்கள் கேட்கின்ற தகவல்கள் உங்களுக்கு நிரந்தர வீடுகள், வசதி வாய்ப்புகள், சொத்துக்கள், நிலங்கள், இவ்வாறான நிரந்தர சொத்துக்கள், அவ்வாறான அசையும் சொத்து, அசையாத சொத்துக்கள், அதுபோன்ற தகவல்கள் அவர்கள் எடுக்கின்ற போது அந்த தகவல்கள் உங்களுக்கு கூடியிருப்பின், அதாவது தகுதியற்ற என்ற நிலையில் கூட நீங்கள் அந்த தகவல்கள் உங்களுக்கான அஸ்வெசும கிடைக்காமல் போகலாம். எனவே அஸ்வெசும ரெண்டாம் கட்டம் பதிந்தவுடன் உங்களுக்கு காசு வரும், அதாவது அஸ்வெசும கொடுப்பன கிடைக்கும் என்று நீங்கள் தவறாக கணக்கு போடக்கூடாது. அதாவது இந்த சூழ்நிலையில்தான் இப்போது இஎஸ்மார் கிராம உத்தியோகத்தர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை ஒன்றை ஆரம்பிக்கப் போவதாக தகவல்கள் கசிந்திருக்கின்றன. காரணம் அஸ்வெசும குறைபாடுகள், அது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும், அது அவர்களின் கோரிக்கையாக காணப்படுகின்றது. தற்போது இந்த அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெறாதவர்கள் கிராம மட்ட உத்தியோகத்தர்களுக்கு பல நெருக்கடிகளை ஏற்படுத்தி வருகின்றார்கள். எனவே தகுதி இல்லாதவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், தகுதி உள்ளவர்கள் பெற்றுக்கொண்டிருக்க பெறவில்லை, கிடைக்கவில்லை என்ற குறைபாடுகள் காரணமாக, மக்களுக்கிடையிலே ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக கிராம உத்தியோகத்தர்கள் மக்களினுடைய பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். எனவே இதன் பிரதிபலிப்பாக அவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போகிறார்கள் என்று சொல்லி ஒரு அரசல் புரசலான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. எந்த தகவல்களின் உண்மைத்தன்மைகள் இனி வரும் காலங்களில் தான் வெளியில் வரும். இதற்கு முன்னரும் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு அதாவது நலன்புரி சபைகளினுடைய செயற்பாடுகளிலிருந்து கிராம சங்கத்தினர் ஒதுங்கி இருந்ததையும் நாங்கள் முன்னர் கேள்விப்பட்டிருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். தற்போதும் இந்த பிரச்சனை பூதாகரமாக இருக்கின்றது. இப்பொழுது கிராமம் கிராமமாக வீடு வீடு வீடாக அதிகாரிகள் பதிவு வேலைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 8 லட்சம் முறைப்பாடுகள் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவர்களால் நலன்புரிகள் சபைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய 8 லட்சம் முறைப்பாடுகள் என்று சொல்லி கணக்கிடப்பட்டிருக்கின்றது. ஓராங்கட்டத்திலிருந்து தற்போதைய ரெண்டாம் கட்டம் வரை நலன்புரிகள் சபைக்கு இவ்வாறான முறைப்பாடுகள் தற்போது கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. காரணம், உண்மையான ஏழைகளாக, வருமானம் குறைந்தவர்களாக, வசதியற்றவர்களாக இருப்பவர்களுக்கு இந்த கொடுப்பனவு கிடைக்கவில்லை என்பதுதான் அந்த முறைப்பாடுகளுடைய சாராம்சமாக காணப்படுகின்றது. மாறாக கிடைத்தவர்கள், அதாவது உண்மையான வசதி படைத்தவர்கள் இந்த அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் வர்த்தகர்களாக இருக்கட்டும், சில இடங்களில் உத்தியோகத்தர்கள் கூட பெறுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வெளிநாட்டு வசதி வாய்ப்புகள், பல வளங்களோடு இருப்பவர்கள், சொத்துக்கள், அது சம்பந்தமான நிலையான சொத்துக்கள், காணி, அவ்வாறான வளங்களோடு இருப்பவர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் முதலாளிகளுக்கும் இந்த அஸ்வெசும தற்போது கிடைப்பதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. எனவே இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக, மிகப்பெரிய பிரச்சனையாக ஓராங்கட்டத்தில் பொய்யான போலியான தகவல்களை வழங்கி இவர்கள் பெற்று வருகின்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இவர்கள் வியாபாரிகள், முதலாளிகள், வெளிநாட்டு வசதி படைத்தவர்கள் என பலர் இதற்குள் உள்ளடக்கப்படுகின்றார்கள். அதாவது முழுமையாக வசதி படைத்தவர்கள் என்ற ஒரு தகவல்கள் இப்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. எனவே இவ்வாறான குற்றச்சாட்டுகளுக்கு உட்பட்டவர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்ந்தும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதனால் பல சர்ச்சைகள், அவர்களுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் அதிகாரிகளுக்கு முன்னால் வைக்கப்படுகின்றன. எனவே அதிகாரிகள் பல பிரச்சனைகளை முகம் கொடுத்து வருகின்றார்கள். இது மட்டுமில்லாமல் ஓராங்கட்டத்தில் கிடையாதவர்கள் மீளாய்வு செய்திருக்கின்றார்கள். இது பற்றிய எந்த ஒரு பயனும், எந்த ஒரு தகவல்களும், எந்த ஒரு நிவாரணமும் அந்த ஓராங்கட்டத்தில் கிடைக்காதவர்களுக்கு இதுவரை கிடைக்கவில்லை. கடைசி அவர்களுக்கு நீங்கள் அஸ்வசுக்கு தகுதி உடையவர்களோ தகுதியற்றவர்களோ என்ற தகவல்கள் கூட அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இவர்கள் எல்லோரும் மிக குறைந்த வருமானம் குறைந்த வறியவர்களாக காணப்படுவதால் இவர்கள் அதாவது தொலைபேசி வசதிகள் அற்றவர்களாகவும், அதாவது நவீன தொழில்நுட்ப சாதனங்களை இயங்கி அதனூடாக தகவல்கள் பெறக்கூடிய ஆற்றல் அற்றவர்களாகவும் காணப்படுகின்றார்கள். உண்மையான வருமானம் குறைந்தவர்களுடைய மனம் நோகடிக்கப்பட்டிருக்கின்றது, மனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, மனக்குறைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக இதற்கான நியாயம் அவர்களுக்கு மிக விரைவில் கிடைக்க வேண்டும். அவர்களுக்கான அந்த கொடுப்பனவு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எனவே இவற்றை உணர்ந்த நலன்புரி சங்கத்தினர், நலன்புரி சபையினர் இவற்றுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
இதனால் அரசின் பெருமளவு பணம் வசதி படைத்தவர்களுக்கு போகின்றது. இதனால் பொய்யான தகவல்களை வழங்கி இவ்வாறு அரசின் பணத்தை பெறுபவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்? அநேகமாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று சொல்லியும், ஆனால் தற்போதைய அரசு ஊழல்வாதிகளுக்கு எதிராகவும் குற்றவாளிகளுக்கு எதிராகவும் கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து வருவதை நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அனுராவினுடைய அரசாங்கத்தில் ஏமாற்றுபவர்களுக்கு பல்வேறு கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். குறிப்பாக இதுவரை 33,000க்கு மேற்பட்டவர்கள் இவ்வாறு வசதி படைத்தவர்கள், தகுதியற்றவர்கள் அஸ்வெசுவை தொடர்ந்து பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இதனால் நலன்புரி சபையில் உள்ள உத்தியோகத்தர்கள், கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் பல நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். அதன் பிரகாரம் அறிய கிடைப்பது என்னவெனில், பொய்யான தகவல்கள் வழங்கி அஸ்வெசும பெறுவோருக்கு அவ்வாறு ஒரு செய்கின்ற மிகப்பெரிய குற்றமாக நிரூபிக்கப்பட்டால் இதுவரை பெற்ற கொடுப்பனவுகள் யாவும் மொத்தமாக மீளப்பெறும் நடவடிக்கைகள் சட்ட நடவடிக்கையினூடாக மேற்கொள்ளப்படலாம் என்ற செய்திகள் ஊகங்களாக உள்ளன. ஆனால் இது பற்றி குறித்த நலன்புரி சபையினராலோ அல்லது அதிகாரிகளாலோ இதுவரை உத்தியோகபூர்வமாக எந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவோ தகவல்கள் வெளியில் விடப்பட்டதாகவோ எதுவும் இதுவரை கிடைக்கப்படவில்லை. இவை அனைத்தும் அநேகமாக ஊகங்களாகவும் எடுகொண்ட கருத்துக்களாகவும் தான் மக்கள் மத்தியில் நிலவி வருகின்றது. தேசிய நலன்புரி சபை இது பற்றி எந்த ஒரு கருத்தையும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கே இவ்வாறு பெறுபவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்பவர்கள் யார்? அதற்கு பிறகு பல அணுகுமுறைகள் எடுக்கப்பட வேண்டும். அதை மேற்கொள்பவர்கள் யார்? அணுகுமுறைகளின் ஊடாக நீதிமன்றங்களை நாடி இதற்கான உரிய சபைதான் இதை மேற்கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறான செயற்பாடுகளை ஒரு சபை மேற்கொள்வது கடினமான காரியம். எனவே சட்ட ரீதியாக இவை அணுகப்பட வேண்டும். அதற்காக அரசாங்கம் தான் ஆக்கபூர்வமான சில நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுக்கப்படுமா என்பது பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். இருந்தும் பொய்யான தகவல்களை வழங்கி மோசடியாக இவ்வாறு அஸ்வெசும பெறுவோருக்கு எதிராக அதிகாரிகள் சட்ட நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்ற தகவல்கள் பரவலாக வெளியாகி வருகின்றது. ஆக எதிர்காலத்தில் நீதி நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும். பொய்யான தகவல்கள் வழங்கி இவ்வாறு அரசாங்கத்தினுடைய பெருமளவு பணத்தை கபலீகரம் செய்து முறையற்ற விதத்தில் பெறுபவர்களால் வசதி குறைந்தவர்கள் பெருமளவு பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கான நிவாரணங்கள் கிடைக்காது போகின்றது. எனவே அவர்களுக்கு வசதி அற்றவர்களுக்கு நிவாரணங்கள் கிடைக்க வேண்டும். அவர்களுக்கு மீண்டும் இந்த அஸ்வெசும கிடைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக தற்போது இலங்கை முழுவதும் பரவலாக வலுவடைந்து வருகின்றது. ஆக தகுதியற்ற அரச அலுவலர்கள், வர்த்தகர்கள், வெளிநாட்டு வசதி படைத்தவர்கள் மற்றும் முதலாளிகள் வர்க்கத்தினர் அஸ்வெசும அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டு உண்மையான ஏழைகளுக்கு வழங்கும் நிலை விரைவில் வரலாம் என்று பலரும் எதிர்பார்க்கின்றார்கள். அதோடு அண்மையில் மீளாய்க்குட்படுத்தப்பட்ட வருமானம் குறைந்தவர்களுக்கு இது பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்றும் பலரும் எதிர்பார்க்கின்றார்கள். இதனை சற்றும் பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். அனுரா அரசு இப்போதுதான் ஆட்சி அமைத்திருக்கின்றது. பல விடயங்களில் கட்டங்கட்டமாக தனது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அஸ்வெசும விடயத்திலும் அனுரா சரியான நடவடிக்கை எடுப்பார். உண்மையான பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த நிவாரணங்களை வழங்குவார். தவறான முறையில் அரசாங்கத்தினுடைய இந்த பணத்தை பெறுபவர்களுக்கு மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்று நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கலாம். இந்த செய்தியை உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், அஸ்வெசும எதிர்பார்க்கின்ற பயனாளிகளுக்கு அனுப்பி வையுங்கள். தொடர்ந்தும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.